ரோஹிணி பார்த்தீங்கன்னா நல்லா வசமாக வித்யா கிட்ட மாட்டிக்கிட்டான்னு நினச்சா, திடீர்னு பார்த்தீங்கன்னா ரோஹிணி எப்படியோ பிளான் பண்ணி தப்பிச்சிடுறாங்க. ஆமாங்க, மலேசியாவிலேருந்து ஆள் வந்து தெரிஞ்சது உடனே ரோஹிணி பார்த்தீங்கன்னா பல்வலின்னு சொல்லி ஆக்டிங் பண்ணி அங்கேருந்து தப்பிச்சு நைஸாக எஸ்ஆயிடுறாங்க. வெளியே போனவர் பார்த்தீங்கன்னா பல்வலி டாக்டர்கிட்ட போனால் அவர் பல்லு சொத்த பல்ல இருக்குது பிடுங்கணும்னு சொல்லிட்டு பல்ல ஒன்று பிடுங்கி அனுப்பிச்சிடுறாங்க. என்னடா இது, அந்த பிரச்சனைலேருந்து தப்பிக்கலான்னு இங்கே வந்தால் இவங்க என்னடான்னு என் பல்ல பிடுங்கி அனுப்பிச்சு விட்டாங்களே, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி பார்த்தீங்கன்னா தலைப்பட அடிச்சிடுறாங்க. இந்த முத்து நம்மளுக்கு அடிக்கடி அடிக்கடி தொல்லை பண்ணே இருக்காங்க. நம்ம பழைய கிளறி கிளறி உண்மையெல்லாம் வெளிக்கொண்டு வரானே, இவனுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த டைமில் தான் சிட்டி கால் பண்ணுறான். கால் பண்ணி என்ன ஃபுட்டேஜ் எல்லாம் வாங்கியாச்சு அப்படின்னு கேட்க, நானே இங்கே வேறு பிரச்சனையில் இருக்கேன், நீ வேறு ஃபுட்டேஜ் வாங்கிச்சான்னு கேட்குற, அதுக்கு தான் மனோஜ் போயிருக்கான், வந்தான்னா நான் அப்டேட் தெரிவிச்சேன்னு சொல்கிறேன், அது வேறு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சிட்டியை பார்த்தீங்கன்னா சைலண்ட் பண்ணுறாங்க. சரி மேடம், நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் சொல்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிக்க முடியும், இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அவன் எல்லா காசும் செலவு பண்ணிட்டான்னா உங்களுக்கு தான் கஷ்டம் அப்படின்னு சொல்ல, சரி சரி நான் அவசரப்படாத, நான் அவன் போலீஸ்கிட்டேருந்து போய் வந்துக்கிறாட்டுங்குது, நான் விசாரிச்சு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா மனோஜ் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்த வித்யா பார்த்தீங்கன்னா, மனோஜ் உன் மாமனார் பேர் என்னன்னு கேளு, இவர் மலேசியாவிலேருந்து வந்திருக்காராம், மலேசியாவில் 50 வருஷமாக வேலை செஞ்சுட்டு இப்போ தான் வந்திருக்காரு, இவருக்கு மலேசியாவில் எல்லாருமே தெரியுமா, நீ ரோஹிணிக்கிட்ட அவங்க அப்பா பேரை மட்டும் சொல்லு, இவர் ஹெல்ப் பண்ணுறாராம் அப்படின்னு சொல்ல, அப்படியா ரொம்ப சந்தோஷம் சார், எப்படின்னா பார்த்து ஹெல்ப் பண்ணுங்க சார், அது இருங்க சார் நான் போய் கேட்டாருன்னு சொல்லிட்டு உள்ளே போய் கேட்குறாங்க. அதுக்கு ரோஹிணி வந்துட்டு, மனோஜ் நான் ஆல்ரெடி பல்லு வலின்னு சொல்லிட்டு வாயை பிடிச்சி நின்றுட்டு இருக்கேன், நீங்கள் வந்து எங்கள் அப்பன் பேரை சொல்லுன்னு என்னை தொல்லை பண்ணாத மனோஜ், தயவு செஞ்சு போயிரு, எனக்கு சரியாகட்டும் அப்புறம் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல, அவங்க அப்பா பேர் தானே ஒரே வார்த்தை சொல்லிட்டேன்னா அவர் எல்லா டீட்டெயில்ஸ் சொல்லுவார்ல, எப்படின்னா உங்கள் அப்பா ரிலீஸ் ஆகிறதுக்கு கூட அவர் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்கிறாருன்னு சொல்ல, அதெல்லாம் அப்படி விட மாட்டாங்க, நீ நான் எல்லாத்தையும் மெதுவாக சொல்கிறேன், இப்போ என்னை தொல்லை பண்ணாத போ மனோஜ் அப்படின்னு சொல்லி திட்டி அனுப்பிச்சிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு மனோஜுமே வந்துட்டு வெளியே வந்துட்டு அவள் பல்லு வலியில் ரொம்ப நாளாக பேச முடியலன்னு சொல்லி ரொம்ப அழுதுட்டு இருக்கா அப்படின்னு சொல்ல, சரிப்பா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் திரும்பி எப்போனா வந்தேன்னா அப்போ மீட் பண்ணுற போது சொல்லுங்க, நான் மற்றதெல்லாம் பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த பெரியவர் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. சரின்னு சொல்லிட்டு முத்துவுமே வந்துட்டு, ரோஹிணி இவ்வளோ நேரம் நல்லா இருந்தாங்க, அந்த மலேசியாவிலேருந்து அந்த தாத்தா வந்த உடனே அவங்களுக்கு பல்லு வலி வந்துருச்சா, ரோஹிணி பின்னாடி ஏதோ மர்மம் இருக்குது அப்படின்னு சொல்ல, மீனாவும் வந்துட்டு ஆமாங்க இவ்வளோ நேரம் சமையல் ரூமில் வந்துட்டு ஜாலியாக எங்க கூட சிரித்து பேசிட்டு இருந்தாங்க, அவர் பார்த்த உடனே பல்லு வலின்னு சொல்லி ஆக்டிங் பண்ணுறாங்க, இதில் ஏதோ மர்மம் இருக்குங்க அப்படின்னு சொல்ல, ஆமாம் மீனா இந்த ரோஹிணி பின்னாடி ஏதேதோ ஒளிஞ்சிருக்கு, அது என்னன்னு தான் எனக்கு தெரியல, எப்படியும் கூட சீக்கிரத்தில் வெளியே வந்துடலாம், இரு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்ல, ஆமாங்க உண்மை ரொம்ப நாளைக்கு ஒளிஞ்சிருக்காது, எப்படியும் ஒரு நாளைக்கு வெளியே வந்து தான் ஆகும் அப்படின்னு சொல்ல, ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சமாதானம் ஆகுற. மறுநாள் காலைல பார்த்தீங்கன்னா முத்து வந்துட்டு அந்த பெரியவரை கூப்பிட்டு ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ரோஹிணியோட டாபிக் வருது. ரோஹிணியுமே வந்துட்டு அவ ஓனரை வந்து வெளிநாட்டில் தான் வேலை செய்யறதா சொல்லின்னு இருக்காங்க. ஆனால் வந்துட்டு அது உண்மையாக பொய்யான்னு தெரிலங்க, நீங்களான்னு கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்ல, அவர் பேரை சொன்னதானேப்பா நான் மற்றதெல்லாம் சொல்ல, அவரு தான் பேரே சொல்ல மாட்டேன், என்னை பார்த்த உடனே பல்லு வலி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாலேப்பா அப்படின்னு சொல்ல, இல்லை சார் அவங்க அப்பா மலேசியாவில் தான் ரொம்ப வருஷமாக ஜெயிலில் இருக்குது அப்படின்னு சொல்லி எங்கள் எல்லாருக்கிட்டுமே சொல்லிட்டு இருக்கான், ஆனால் உண்மையாக பொய்யான்னு எங்களுக்குமே தெரியல, அதை விசாரிக்க தான் சார் உங்களை கூப்பிட்டு போனோம், ஆனால் அவங்க என்னடான்னா இப்படி என்னை ஏமாற்றி நடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்ல, சரிப்பா ஒன்றும் பிரச்சனை இல்லை, எப்போ வேணா நல்லா ஆகிட்ட பின்னாடி வந்துக்கிறான்னா நீ கேட்டு சொல்லு, நான் மற்ற இதெல்லாம் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்ல, சரி சார் ரொம்ப சந்தோஷம் சார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஊரெல்லாம் சுற்றி காட்டுறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து போக போகுது. அடுத்து என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங் நடக்க போகுதுன்னு நான் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட பெல் பட்டன் அழுத்துங்க, அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.